ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. அனைவருக்கும் நமஸ்காரம். சநாதன தர்மம், மனுநீதி சாஸ்திரம் இவையெல்லாம் நம் சமூகத்திற்கு எதிரானதா? சநாதன தர்மம் என்றால் என்ன? சநாதன தர்மம் என்றுமே மாறாதது. அது நம்முடைய வாழ்வியல் கோட்பாடு. முதலில் 4 வர்ணத்தார் பார்க்கின்றோம். இந்த லோகங்களுக்கு தகுந்த மாதிரி இந்த ஸ்மிருதியானது மாறுகிறது. ஸ்ருதி என்பது வேத வாக்கியங்கள், வேதங்கள், யாரும் எழுதப்படாதது. அது ரிஷிகளால் அறியப்பட்டு ஸ்மிருதி சத்தியலோகத்துக்கு சத்தியயுகத்திற்கு என்று ஒரு ஸ்மிருதி, மனுஸ்மிருதி, சத்தியயுகம். திரேதாயுகத்தில் யாக்ஞவல்கிய ஸ்மிருதி என்று பெயர். துவாபரத்திற்கு சங்கமுமு லிகிதம், கலியுகத்திற்கு பாராச்சரியம். இதில் இந்த மனுநீதி, மனுஸ்மிருதியும் யாக்ஞவல்கிய ஸ்மிருதியும் ரொம்ப பாப்புலராகி இருக்கின்றது. வியாச பகவான் ஒவ்வொரு காலத்திற்கும் கிரதயுகத்தில் இருக்கிறதற்கும் திரேதாயுகத்தில் இருக்கக்கூடியதற்கும் மக்கள்கிட்ட வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு நாலேஜ், கிரகிக்கக்கூடிய சக்தி, மனப்பாடம் சக்தி எல்லாமே, ஆயுள் எல்லாமே அதிகமாக இருந்தது. ஆனால் பிற்பாடு கலியுகத்திலே மனிதர்களுக்கு கிரகிக்கக்கூடிய சக்தி, அதாவது புரிந்து கொள்ளக்கூடிய சக்தி, இவை யாவும் அவர்களை கம்பேர் பண்ணும்போது நமக்கு ரொம்ப கம்மியாக இருக்கும். சாதாரணமாக ஒரு 1000 ஆண்டுகளுக்கு முன்பு கூரத்தாழ்வான் ராமானுஜர் உடைய சிஷ்யர் இருக்கின்றார் அல்லவா? ஸ்ரீபாஷ்யம், அதற்கு ராமானுஜர் வியாக்கியானம் எழுதுவதற்காக செல்கின்றார், காஷ்மீருக்கு செல்கின்றார். காஷ்மீருக்கு அவர் போயின்னு இருக்கும்போது அந்த ஓலைச்சுவடிகளெல்லாம் வாங்கி கொண்டு வருகின்றார். வரும் வழியிலே திருடர்கள் அந்த ஓலைச்சுவடிகளை அபகரித்து விடுகின்றனர். ஓலைச்சுவடியை அபகரித்து வந்தவுடன் ராமானுஜர் பார்க்க, ராமானுஜர் பெரிய மகான் இருந்தாலும் கூரத்தாழ்வானுடைய பெருமையை காண்பிப்பதற்காக ஓலைச்சுவடிகள் அனைத்தும் திருடு போய்விட்டதே என்று சொல்ல, நான் அவ்வளவு ஸ்லோகங்களையும் நான் படித்து விட்டேன் என்று கூரத்தாழ்வான் சுவாமிகள் சொல்கின்றார். அந்த ஓலைச்சுவடியிலே இருக்கக்கூடிய அனைத்து ஸ்லோகங்களையும் அவர் சொல்ல ஸ்ரீ ராமானுஜர் ஸ்ரீபாஷ்யம் பிரம்மசூத்திரத்திற்கு வியாக்கியானம் எழுதுகின்றார். இப்பேற்பட்ட பெருமை வாய்ந்தவர்கள் 1000 வருடங்களுக்கு முன்பாக, ஏன் 200 ஆண்டுகளுக்கு முன்பாக கூட நாம் பார்த்து இருக்கின்றோம். இப்பொழுது அந்த பவர் அப்படிங்கிறது நமக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வருதுங்கிறது தான் உண்மை. அதற்காக வியாச பகவான் என்ன பார்த்தார்? புராணங்கள் மூலமாக, உபனிஷத்துகள் மூலமாக சிம்பிளிஃபை பண்ணி கொடுத்துருக்கிறது தான். அப்போ ஆரம்ப கால கட்டங்களில் லட்சம் ஸ்லோகம் இருந்தது.
அதன் பின்பாக 12,000, மார்க்கண்டேயர் 8,000, இப்போ மானவ தர்ம சாஸ்திரம் என்று 2685 ஸ்லோகங்கள் ஆக இருக்கின்றது. இந்த சநாதன தர்மம், தர்மம் என்றால் என்ன? கடமை, பொறுப்பு, இதுதான் தர்மம் என்பது. ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு கடமையை வகுத்து கொடுத்திருக்கின்ற கொள்ள வேண்டும். இதிலே எதை பற்றியெல்லாம் அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள்? ஒரு பிரம்மச்சரிய தர்மம் என்றால் பிரம்மச்சரியன்னா எப்படி இருக்கணும் அப்படி என்பதை பற்றி சொல்லி இருக்கின்றார்கள். ஆச்சாரியனிடத்திலே பக்தி செலுத்த வேண்டும் என்று சொல்லி இருக்கின்றார்கள். இந்த காலகட்டங்களில் நாம் பார்க்கிறோம் இல்லையா? ஆச்சாரியர் என்பது குரு என ஸ்கூலில் இருக்கக்கூடிய டீச்சர்களையும் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அவர்களுக்கு மரியாதை என்பது குறைந்து கொண்டு வருகின்றது அல்லவா? அவர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அவர்களிடம் மாணவர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதையெல்லாம் பற்றி கூறக்கூடியதுதான் அந்த பிரம்மச்சரிய விரதம். அந்த படிக்கக்கூடிய ஸ்டேஜில் மாணவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பது காலத்திற்கு தகுந்த மாதிரி அவைகளில் சில மாற்றங்களும் ஏற்பட்டுள்ளது. கிரதயுகத்திலே இருக்கக்கூடியது, திரேதாயுகத்திலே இருக்கக்கூடியது, துவாபரத்திலே இருக்கக்கூடியது, சில சில மாறுதல்கள் அதிலே ஏற்பட்டிருக்கின்றது. இது பிரம்மச்சரிய தர்மம் பற்றி கூறுகிறது. அதை போன்று கிரகஸ்தர்கள் எப்படி இருக்க வேண்டும், ஆகாரங்கள் எப்படி சாப்பிட வேண்டும், அதை எப்படி சுத்தம் செய்து சாப்பிட வேண்டும், ஸ்திரீகளுக்கான தர்மம், ராஜநீதி, நியாய விவகாரங்கள், ஸ்திரீகள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றியது, 4 வர்ணத்தாரும் ஆபத்து காலங்களில் செய்ய வேண்டிய தர்மங்கள், அனுஷ்டிக்க வேண்டியவைகள், இவற்றை பற்றியும் பிராயச்சித்த விதிகள், நம்முடைய ஆத்மாவை பற்றிய குறிப்புகள், இவையெல்லாம் இவற்றிலே விரிவாக எடுத்துச் சொல்லப்பட்டிருக்கின்றது. இவை மட்டுமா? இதையை சார்ந்துதான் நம்ம தமிழிலும் பார்த்தோம் என்றால் வள்ளுவராகட்டும், வள்ளுவர் சொல்லியிருக்கும் போது சொல்லியிருக்கார் இல்லையா, அந்தணன் என்போன் அறவோன், ஏற்ற நியம விதிகளை கடைபிடிக்க வேண்டும். ஆனால் இதிலேயே தற்பொழுது தொய்வு ஏற்பட்டிருக்கிறது என்பது மறுக்க முடியாதது. ஆனாலும் அவற்றை பின்பற்ற வேண்டும். சனாதன தர்மத்திலே சொல்லியிருக்கக்கூடிய நல்ல நல்ல விஷயங்கள் இருக்கின்றது. இது அனைத்தும் நமது சமூகம் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக. இது எந்த சமயத்தவருக்கும் எந்த மதத்தினருக்கும் இது பொருந்தும். அப்பேற்பட்டது. இதை போன்று நாம் பார்க்கின்றோம். தேவயஜ்யம், ரிஷி யஜ்யம், மனுஷ யஜ்யம், பித்ரு யஜ்யம், பூத யஜ்யம்.
தேவர்களுக்கு செய்யக்கூடியது, ரிஷிகளுக்கு செய்யக்கூடியது, மனுஷர்களுக்கு செய்யக்கூடியது உபகாரங்கள் இவற்றை பற்றி சொல்வது. பித்ருக்களுக்கு செய்வது, நம்மை பெற்ற தாய் தந்தையருக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகள், பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இவற்றை எடுத்துச் சொல்கின்றது. பூத ஐக்கியம், விலங்கினங்கள், பறவைகள். அன்றாடம் பறவைகளுக்கு நாம் ஒரு சிறு தானியங்களை கொடுப்பதனால் நமக்கு எப்பேற்பட்ட பலன்கள் கிடைக்கின்றன. அவைகளுக்கும் இந்த லோகத்திலே உரிமை இருக்கின்றது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். விலங்குகளாகட்டும் பறவைகளாகட்டும், ஏன் மாடியில் வந்து ஒரு சுழி, ஒரு சின்ன ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் வைக்கலாம், சிறு தானியங்கள் கொடுக்கலாம், அவற்றை பறவைகள் எடுத்து சென்று சாப்பிடும், அவர்களும் நம்மை வாழ்த்தும் என்பதுதான். இதைத்தான் தர்மங்கள் சொல்கின்றன. பகவானுக்கு புஷ்பங்கள் சார்த்த வேண்டும், பகவானுக்கு புஷ்பங்கள் சார்த்த வேண்டும், எதற்கு அதை போய் சாத்த வேண்டும் அப்படி என்று கேட்பது நல்லதல்ல. அதை புஷ்பங்களை நாம் கையிலே எடுத்துக்கொண்டு செய்யும் பொழுது அதனால் நமக்கு பலவிதமான பயன்கள் கிடைக்கின்றன. கையில் எடுத்து அதை பண்ணுறோம், நமக்கு ஸ்ட்ரெஸ்ஸு எல்லாத்தையும் அது சரி பண்ணி கொடுக்குது. அதோடு மட்டுமல்ல, அந்த ஒரு 4 பூ வியாபாரிகள் அவர்கள் பிழைப்பதற்கான ஒரு ஏற்பாடாகவும் இருக்கின்றது. இத்தனையும் செய்து பகவானிடத்திலே ஒருங்கிணைந்து அவரிடம் நம்முடைய மனத்தை செலுத்தி இவற்றை செய்வதனால் நமக்கு நிறைய பலன்கள் உண்டாகின்றன. அனைத்தும் எக்கனாமிக்கலி அதை பார்க்கும்போது அதை பேலன்ஸ் பண்ணக்கூடிய தத்துவங்களைத்தான் நமது ரிஷிகள் எடுத்துச் சொல்லியிருக்கின்றார்கள். அது மாதிரி ரிக்வேதத்திலே பார்த்தோம், ஏகம் சத் விப்ரா பகுதா வதந்தி, உண்மையான பொருள் ஒன்று, அதை அறிஞர்கள் பலவாறாக சொல்கின்றார்கள். இதைத்தான் சொல்கின்றது திருமூலர் சொல்லியிருக்கார் இல்லையா, யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை. பசுவை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னால் மிகச்சிறந்ததாக சொல்லியிருக்கு. அந்த பசுவிலே அதனுடைய இருக்கக்கூடிய அந்த உடற்பகுதியிலே நாம் அது உணவை உட்கொண்ட பின்பு ஜீரணித்து அந்த கோமியம் என்று சொல்கிறோம் அல்லவா, அது வந்து சிறந்த கிருமி நாசினி. அதனுடைய உடம்பிலே அப்பேற்பட்ட சக்தி இருக்கின்றது. அதையெல்லாம் கிருமிகளை அழிக்கக்கூடிய சக்திகளை உண்டு பண்ணக்கூடியது இருக்கின்றது. அதனால் தான் அந்த காலத்திலே பசுஞ்சாணத்தை எடுத்து தெளித்தார்கள், கோமியத்தை எடுத்து தெளித்தார்கள். இவை எல்லாமே நாம் நன்கு வாழ்வதற்காக நம் முன்னோர்கள் எடுத்துச் சொன்னது. யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும்போது ஒரு கைப்பிடி, யாவர்க்குமாம் இன்னுரை தானே திருமூலர் சொல்றார்.
இந்த மனு தர்ம சாஸ்திரம், சநாதன தர்மம் என்பது அந்த காலத்திலே நாத்தியர்களாக இருக்கட்டும் ஆத்தியர்களாக இருக்கட்டும் இவர்கள் அனைவருக்கும் பொதுவானதே. நாத்திகராக இருந்த ஜாபாலி அவருடைய சில கருத்துக்கள், நல்ல கருத்துக்களை எடுத்துக்கொள்கின்றனர். அவருக்கும் தேவையான மரியாதையை கொடுக்கின்றனர். அவர் மறுப்பு தெரிவிக்கும் கருத்துக்களுக்கு மிகவும் நாகரிகமாக அந்த காலத்து ரிஷிகள் பெரியோர்கள் பதிலும் கொடுத்திருக்கின்றனர். இப்பேற்பட்ட பெருமை வாய்ந்தது சநாதன தர்மம், மனுநீதி சாஸ்திரம். இது சுருக்கமாக பார்க்க போனால் யார் எப்படி வாழணும் என்பதை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு வாழ்வியல் கோட்பாடை தவிர யாவருக்கும் இது அகைன்ஸ்ட் அப்படின்னு சொல்ல முடியாது, அந்த மாதிரி கிடையாது. ஸோ சனாதன தர்மத்தை பறவைகளுக்கு உணவிட வேண்டும் என்று சொல்கிறார்கள், மாணவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்கின்றார்கள், ஸ்திரீகள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், இவற்றை பற்றித்தான் எடுத்துச் சொல்கின்றது. மற்றபடி சமூகத்திற்கு எதிரானது சனாதன தர்மம் இல்லை என்பதை தெரிவித்துக் கொண்டு இதை பதிவிடுகின்றேன். ஸ்ரீமதே ராமானுஜாய மகா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.